ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா paalakeerai poriyal தான் செய்ய போகிறேன். ரெண்டு கீரை வாங்கியிருக்கோம். அதாவது ரெண்டு கட்டு வாங்கியிருக்கோம். ஒரு கட்டில் வந்துட்டு paalakeerai பொரியலும் முட்டை போட்டும், ஒரு paalakeerai கட்டு வந்துட்டு பருப்பு போட்டும் வைக்க போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம்.
இப்போ கீரையை கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து கீரையை வந்துட்டு நல்லா அலசிடலாம். ஏன்னா கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு கீரையை அலசுனோன்னா அதில் உள்ள சத்துலாம் போயிடும். அதனால் கட் பண்ணிட்டு பொரியல் செய்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கூட்டு செய்கிறதுக்கு வந்து கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு பாலக்கீரை வந்து கூட்டு செஞ்சிடலாம். அதுக்கு பாசிப்பருப்பு வந்து நான் எடுத்து குக்கரில் போட்டு வச்சுருக்கேன். தேவையான அளவு பருப்பு எடுத்து அதை க்ளீன் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப சேர்த்துக்குங்க, ரொம்பவும் வந்து குளிர்ச்சியானது, ஹெல்த்துக்கு ரொம்பவும் நல்லது. ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணியிருக்கேன். அதோட மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். ஜீரகத்தூள் இருந்தால் ஜீரகத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஜீரகமாகவே சேர்த்துக்கலாம். நான் இப்போ ஜீரகம் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நறுக்கி வச்ச பாலக்கீரையை சேர்த்துக்குவோம். நம்ம எப்போவுமே கீரை சமைக்கும்போது லாஸ்ட்டாக தான் உப்பு சேர்த்துக்கணும். ஃபஸ்ட்டே ஸ்டார்டிங்கில் நீங்கள் சேர்த்திங்கனாக்கும் கீரை வந்து கடுத்தது மாதிரி இருக்கும் நம்ம சாப்பிடும்போது. இப்போ எல்லா கீரையும் சேர்த்தாச்சு. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நம்ம வந்து குக்கரை மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு விசில் வந்தால் போதும். நல்லா கீரையும் பருப்பு நல்லா வெந்துடும். அதுக்கிடையில் நம்ம பொரியல் செஞ்சிடலாம். இப்போ பொரியல் செய்கிறதுக்கு கடாய் வச்சுருக்கேன். கடாயில் எண்ணெய் சேர்த்துக்குவோம். எண்ணெய் காயவும் நம்ம வந்து சின்ன வெங்காயம் ஜீரகம் சேர்த்துப்போம். சேர்த்து ரெண்டுமே நல்லா வதங்கவும் நம்ம நறுக்கி வச்ச பொடியாக நறுக்கி வச்ச பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். பொரியல் பண்ணும்போது கீரை வந்துட்டு நல்லா பொடிசாக கட் பண்ணணும். அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடும்போது. சின்ன வெங்காயம், ஜீரகம், வரமிளகாய், கீரை எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுப்போம். நல்லா வேகட்டும். கீரையை வந்து ரொம்ப நேரம் வேக வைக்கக்கூடாது. அதே போல் கீரை சமைக்கும்போது கீரையை வந்து மூடியும் வைக்கக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா கீரை கலர் வந்து மாறிடும். மூடி வைக்காமல் நம்ம சமைக்கும் போது கீரை வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் எப்படி வாங்கினோமோ அதே போல் இருக்கும்.
இப்போ ரெண்டு முட்டை சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். லாஸ்ட்டில் உப்பு சேர்த்துப்போம். இந்த கீரை பொரியல் சாப்பிட்றது வந்து எந்த மாதிரி டேஸ்ட்டாக இருக்குன்னா, நம்ம ரத்தம் இருக்குல்ல, ஆட்டு ரத்தம், அந்த மாதிரி டேஸ்ட் இருக்கும். நீங்களும் சமைச்சு பாருங்கள், கிடச்சிச்சின்னா ரொம்பவுமே ஹெல்த்தியானது. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கிண்டிப்போம். இப்போ லாஸ்ட்டில் வந்துட்டு கொஞ்சமாக சால்ட் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான paalakeerai poriyal ரெடி. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். நம்ம லாஸ்ட்டாக வந்து இந்த கீரையில் வந்து மிளகுத்தூள் சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுத்து நம்ம வந்துட்டு paalakeerai kuutu செஞ்சிடலாம். இப்போ குக்கரில் நம்ம வேக வச்சிடலாம். இப்போ நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இதையும் நம்ம லாஸ்ட்டாக வந்து தாளிச்சு விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான paalakeerai kuutu ready. இப்போ தாளிச்சிடலாம். கடாய் வச்சுருக்கேன். கடாயில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயவும் கடுகு போட்டுக்குவோம். அதே போல் சின்ன வெங்காயம், வரமிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதக்கிட்டு நம்ம வேக வச்ச கீரையில் சேர்த்துப்போம். அவ்வளோதான், சூப்பரான paalakeerai kuutu ready. நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் பண்ணுங்கள்.
தேவைப்பட்ட paalakeerai பொரியல்லையும் நீங்கள் மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க.
Thank you friends. அவ்வளோதான். Thank you.